السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியை கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இறைநேச செல்வர்கள் அவர்கள் வாழ்க்கையை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய உடல்களெல்லாம் மெய் சிலிர்க்கிற அளவிற்குத்தான் அவர்கள் வாழ்க்கை இருந்திருக்கிறது. உலகத்தில் வாழ்கிற பொழுது சதாவும் எந்நேரத்திலும் இறை சிந்தனையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். உலகத்தில் பொருளாதாரத்திற்காக தங்களை அதிகம் ஈடுபடுத்திக் கொள்ளாதவர்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து ஏதாவது கிடைத்தால் கூட அதை வாங்கி மக்களுக்கு வழங்கியவர்கள். தங்களுடைய எல்லா காலங்களிலும் இறைவனை சதா வணங்கக்கூடியவர்கள் தான் நல்லவர்கள். அப்படிப்பட்ட நல்லவர்கள் ஒருவர் தான் மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மிகப்பெரிய வணக்க வழிபாட்டில் இருந்தாலும் கூட அவர்கள் பல கருத்துக்களை இந்த மக்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், அவர்கள் சொல்கிறார்கள், இரவிலே நீங்கள் நின்று வணங்குங்கள். ஏனென்று சொன்னால், கியாமுல் லைல் நூருல் லில் முஃமினீன், இரவில் நின்று தொழுவதென்பது, தஹஜ்ஜுத் தொழுவதென்பது மூமின்களுக்கு நாளை மறுமையிலே அது ஒளியாக அமையும் என்றார்கள் மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அது மட்டுமல்ல, பகலில் நோன்பு வைப்பது என்பது யுபாது அப்த மின் ஹர்ரி சயீர், சயீர் என்ற கொடுமையான நரகத்தை விட்டு அது தூரமாக்குகிறது என்று சொல்லி மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அவர்கள் சிந்தனை பாருங்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி அவர்களை பார்த்து சொல்வார்கள், அலியே, நீங்கள் பிற பெண்ணை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்நிய பெண்ணை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதல் பார்வை உங்களுக்கு சொந்தமானது, இரண்டாவது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது சைத்தானின் பார்வை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அல்லாஹ்வும் சொல்லுவான், மூமின்களே உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவான். ஏனென்று சொன்னால் பார்வைதான் பாவமான காரியங்களுடைய தூண்டுதலாக அம்பாக இருக்கிறது என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, கல்லு அபுசாரக்கும் வலவ் அன் ஷாத்தின் உன்சா, ஒரு பெண் ஆட்டை பார்த்தால் கூட நீங்கள் உங்கள் பார்வை தாழ்த்திக் கொள்ளுங்கள். பெண்ணை பார்த்தா மட்டும் இல்லை, ஒரு மிருகத்தினுடைய பெண்ணாடாக இருந்தால், பெண் மாடாக இருந்தால், அது பெண் இனமாக இருந்தால் கூட நீங்கள் பார்வை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நாம் சொல்கிறார் என்று சொன்னால் தங்கள் வாழ்க்கை எப்படி கழித்திருப்பார் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, அவர்கள் சொல்வார்கள், இறைநேசனுடைய அடையாளங்கள் என்னவென்று சொன்னால் மூன்று அடையாளங்கள் அவர்களிடத்தில் இருக்கும். ஒன்று, ஹுமூமுஹும் லில்லா, அவர்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வை பற்றியே கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் நம்ம படைச்சானே, நாம் அவனுக்கு என்ன நன்றி செலுத்திட்டோம், அவன் கொடுத்த நியமத்துகளுக்கு நாம் என்ன நன்றி செலுத்தி விட்டோம், நாளை மறுமையில் எப்படி போய் அவன் முன்னால் நாம் நிற்கப் போகிறோம், அவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்று இப்படியே கவலையிலே இருக்கக்கூடியவர்கள் தான் வலிமார்கள் என்று மாணவர்கள் கருகே அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, கவலையின் வெளிப்பாடாக இறைவனை நெருங்குவதற்குண்டான எல்லா விதமான வணக்க வழிபாடுகளிலும் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, உலக விஷயங்களை விட்டு அவர்கள் விரண்டோடுவார்கள். இதுதான் வலிமாருடைய செயல் என்று சொல்லி மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து ஒரு கிறிஸ்துவர் வந்தார். வந்து சொன்னார், ஐயா அவர்களே, தாங்கள் மிக நல்லவர் என்று நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் பிரார்த்தனை செய்தால் கடவுள் ஏற்றுக்கொள்வார் என்று எனக்கு தெரியும். எனவே எனக்கு திருமணம் முடித்து பல வருடங்களாக குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் உங்கள் இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள், பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்தவர் கிறிஸ்துவரா முஸ்லிமா என்றெல்லாம் பார்க்கவில்லை. வந்தவரை கூப்பிட்டு அவருடைய மனக்கவலையை போக்கிட்டு சொன்னாங்க, நான் உனக்கு துவா செய்கிறேன், நிச்சயம் இறைவனுடைய கிருபையால் உனக்கு குழந்தை பிறக்கும், அப்படி பிறந்தால் நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டார்கள். பொதுவாக நல்லவருடைய பழக்கம் என்ன அப்படின்னா, வழிமாருடைய பழக்கம், யார் வழிகேட்டில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வழிகாட்டுவதுதான் அவருடைய செயல்பாடு. அப்படி என்று சொன்னால் இவர் பிற மதத்தில் இருக்கிறார், வழிகேட்டில் இருக்கிறார், இவர் குழந்தை வேண்டும் என்று கேட்கிறார். குழந்தை நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்று தருகிறேன், அப்படி நீ உனக்கு குழந்தை கிடைத்து விட்டது என்று சொன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாயா என்று சொல்லி அவரிடத்தில் ஒரு நிபந்தனை வைக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், நீங்க இப்படி கேட்பீங்களா எதிர்பார்க்கலையே, நான் ஒரு குழந்தை கேட்டதற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வியா அப்படின்னு சொன்னா அந்த நிபந்தனை சரியில்லை, அதை விட்டுட்டு எனக்கு நீங்கள் குழந்தைக்காக துவா செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அப்பொழுது மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்களாம், யா அல்லாஹ், இந்த மனிதருக்கு குழந்தையை கொடு, அந்த குழந்தை எப்படி இருக்கும் என்று சொன்னால் இவரை நேர்வழியின் பக்கம் அழைக்கக்கூடிய, இவருக்கு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை நீ குழந்தையை கொடு என்று சொல்லி மஃரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் துவா செய்தார்களாம். காலம் கடந்தது. இவர்கள் துவா செய்தது போன்று மறு வருடமே இவருடைய தம்பதிகளுக்கு குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 5 வயது இருக்கும். அந்த குழந்தைக்கு தன்னுடைய மதத்தினுடைய விஷயங்களை எடுத்து சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற பொழுது இவர் யாரை கடவுள் என்று சொல்கிறாரோ அவரத்தில் அந்த குழந்தை பேசுகிறது, நீங்கள் சொல்லக்கூடிய கடவுள் அவர் கடவுளே அல்ல, கடவுள் படைத்த ஒரு மனிதர், அவர் ஒரு தூதுவர் தானே தவிர கடவுளை பொறுத்த வரைக்கும் அவனை பெற்றெடுத்த பெற்றோர்களோ அவர் பெற்றெடுத்த பிள்ளைகளோ இல்லை என்று சொல்லி 5 வயது பாலகன் அந்த பெற்றோருக்கு பாடத்தை புகட்டுகிறார். எப்படியே காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. இந்த குழந்தை சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் ஏகத்துவத்தை அறிவிக்கக்கூடிய இஸ்லாமிய அந்த செய்திகளை தந்தைக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். பார்த்தார், தந்தை பார்த்தார், மகன் சொல்வதெல்லாம் கரெக்டாகத்தானே இருக்கிறது என்று சொல்லி பிற்காலத்தில் இஸ்லாத்திற்கு அந்த தம்பதிகள் வந்தார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, மாற்றார்களாக இருந்தாலும் கூட முஸ்லிம்களை நம்பி வருகிறார்கள். இன்றைக்கு கூட எல்லா பள்ளிவாசலும் எடுத்துக்கொள்ளுங்கள், மாற்றார்கள் தங்கள் குழந்தைகளை கையில் தூக்கி கொண்டு பல் விளக்கினார்களோ இல்லையோ, அந்த பள்ளிவாசலுக்கு தொழுகை முடிந்தவுடன் மக்கள் போய்விடக்கூடாது என்பதற்காக வேக வேகமாக வந்து பள்ளிவாசல் நின்று மக்கள் ஓதி பார்ப்பதை அவர்கள் பரக்கத்தாக நினைத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஓதி பார்த்தால் ஷிஃபா கிடைக்கும் என்று நினைத்து வருகிறார்கள். ஆனால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்று சொன்னால், வந்தவர்கள் யாரும் தோல்வி பெற்றதாக சரித்திரம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஓதி பார்ப்பது என்பது இஸ்லாத்தில் மார்க்கத்தில் ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய பழக்கம் என்று சொன்னால் ஓதி பார்ப்பதிலும் கூட ஒற்றைப்படையாக ஓதி பார்க்க வேண்டும். ஒன்று ஒருவர் அல்லது மூன்று அல்லது ஐந்து ஏழு என்று சொல்லி இப்படி ஓதி பார்த்தால்தான் மக்கள் இந்த இடத்தை விட்டு அவர்கள் செல்கிறார்கள் என்று சொன்னால், அப்படி என்றால் அந்த ஓதி பார்ப்பதிலும் கூட அவர்களுக்கு அலாதியான நம்பிக்கை இருப்பதன் காரணமாக வந்த நோக்கத்தை நிறைவேற்றிக் கொண்டு செல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த ஓதி பார்ப்பது என்பது கூடும் என்றிருந்தாலும் கூட இந்த ஓதி பார்ப்பதன் மூலியமாக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உள்ளத்திலே இருக்கிற கசடுகளை அகற்றுகிறான், இஸ்லாத்தின் மீது ஒரு பரிவையும் பற்றையும் ஏற்படுத்துகிறான் என்பது மட்டுமல்ல, நாம் எங்காவது ஒரு நண்பர்களை பார்த்தோம் என்று சொன்னால், பள்ளிவாசல்ல மதகுருவா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவங்க உடனே சொல்லுவாங்க, நாங்களும் பள்ளிவாசல்ல எங்க குழந்தைகள் கொண்டு ஓதி பார்ப்போம், எங்க நோயெல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய பேச்சுக்களை நாம் கேட்கிறோம் என்று சொன்னால், அருமையான மூமின்களே, அதிலும் குறிப்பாக நல்லவர்களை பார்த்தால், மூமின்களை பார்த்தால் நமக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை அவரிடத்தில் வைத்து நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று நாம் கேட்க வேண்டும் என்கிற செய்தியையும் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழும் காலத்தில் வலிமார்கள் நெருக்கத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அந்த வலிமார்கள் நெருக்கத்தை பெறுகிற பொழுதுதான் நாம் நல்லவர்களாக இருக்க முடியும். அல்லாஹ் சொல்லுவான், கூனு மஅ சாதிகீன், நீங்கள் நல்லவர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் நம்ம சொல்கிறார் என்று சொன்னால், நாம் நல்லவர்களாக மாறுகிறோமோ இல்லையோ, நல்லவர்களை மதிக்க தெரிய வேண்டும், நல்லவர்களை சந்திக்க வேண்டும், நல்லவர்கள் மரணித்திருந்தால் அவர்களை ஜியாரத்து செய்ய வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்லவர்களாக வாழச் செய்து நல்லவர்களின் தொடர்போடு இருந்து மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.